தான். சஹாபாக்கள் எல்லாருமே யாரு? வாலண்டியர்ஸ்னா புரியுதா? இது ஏன் அல்லாஹ் வந்து எல்லாரும் போருக்கு போகணும்னு கடமையாக்கலை? அல்லாஹ் வந்து என்ன பண்றான்? ஆழம் பார்ப்பான். சொன்னா தான் செய்யறவன் யாரு, சொல்லாம செய்யறவன் யாரு, புரியுதா? சஹாபா எது நல்ல. அப்ப இங்க வந்து என்ன சொல்லிட்டான் அல்லாஹ்? போர்ல கலந்துக்கிட்டவனும் சும்மா உக்காந்தவனும் சமம் கிடையாது அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இது என்ன ஆகி போச்சு? இது இதை வச்சே முடிவு பண்ணிக்கணும். அப்ப சமம் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? போருக்கு போறதுல போட்டி போடணும். ஆனா போருக்கு போறவங்க முழுசா திரும்பி வருவாங்கன்னு கேரண்டி இருக்கா? அங்க வீட்டில் எவ்வளோ சென்டிமெண்ட் ஓடும். ஏங்க நமக்கு நாலு பொட்டைக்குள்ளே இருக்குதுங்க, நீங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாதீங்க, தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்த பேட்சில் போகலாம், எல்லாம் என்ன நடக்கும்? எல்லாம் அதான் சொல்கிறான். ஃப்ரண்ட்டில் யார் வர்றாங்களோ அதான் சொல்கிறான், முந்தியவர்கள். இந்த ரிஸ்க். இன்றைக்கி என்ன, இஸ்லாம் வந்து ஒரு சிஸ்டமாக எடுத்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணோம்னு வச்சுக்கோ, இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்க? எல்லா கட்சியும் நம்மளை விரோதியாக பார்ப்பாங்க. விரோதியாக பார்ப்பாங்களா? ஆனால் இஸ்லாத்தை இந்தியாவில் என்ன இருக்குது? பேச்சுரிமை இருக்குது. இப்போ பேச்சுரிமை நம்மளது நசுக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பார்ப்பாங்க? சந்தர்ப்பம் பார்ப்பாங்க, என்ன பண்ண முடியும். அப்போ அது ரிஸ்க்கு. இஸ்லாத்தை ஆஸ் it is எடுத்து பேசுறது ரிஸ்க். இப்போ இந்த ரிஸ்க்குக்கு பயந்தா நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க. அவங்க நல்லா விளங்கினவங்க, ஆலிம்கள், தெளிவான சிந்தனையுடையவர்கள் விளங்காமல் இருக்காங்க. விளக்கும், ஆனால் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படணும், பயப்படுறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து யார் ரிஸ்க் எடுக்கிறாங்களோ அவங்களும் நாளைக்கு ஈசா நபி வந்ததுக்கப்புறம், ஐ மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கப்புறம், சூழ்நிலை மாறினதுக்கப்புறம், இந்த அச்சுறுத்தல் விலகினதுக்கப்புறம், அதாவது சொல்கிற இந்த அச்சம் தரக்கூடிய சூழ்நிலை நடந்து அது போய் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும் போது ஒருத்தன் வேலை செய்கிறான் பாரு, அவனும் இவனும் சமம் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? கஷ்ட காலத்தில் உதவி பண்ணுறவன் தான் அது வந்து சமம். அதே மாதிரி இது யார்? இதை வந்து அல்லாஹ் வந்து கம்பல்சரி போர் இது வரைக்கும் ஆக்கலை. விரும்புனா வரலாம், விரும்புனா போகலாம். அப்படிங்கும்போது இப்போ அல்லாஹ் சொல்கிறான், யார் வர்றாங்களோ அவங்க ஃபஸ்ட்டு கேட்டகிரி அப்படிங்கிறான். இதே தபுக் போரில் எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சு? அப்போ வந்து சினாரியோ மாறிடுச்சு. அப்போ ரசூல்லா ஒரு முழுமையான அரசாங்கம். ஏன்? குறைஷிகளையே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இப்போ அரபு தீபகற்பத்திலேயே ஆட்சியாளர்கள் யார்? இப்போ குறைஷிகள் கிடையாது. காபாவுடைய நிர்வாகம் யார்கிட்ட இருந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்துருச்சு. அப்போ ரசூல்லா ஆட்சித்தலைவர். இப்போ போருக்கு ஆர்டர் போடுறாங்க, ஒருத்தர் வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டு. மொத்தமே மூணே மூணு பேர் இருந்தாங்க. அப்போ அந்த மூணு பேருக்கு என்ன பனிஷ்மெண்ட் ரசூலா கொடுத்தாங்கன்னு தெரியுமா? சலாமுக்கு கூட பதில் சொல்ல மாட்டாங்க, மூஞ்சி எடுத்து பாஸ் பண்ண ஐம்பது நாள். கடைசியாக ஒரு கட்டத்தில் என்னங்கிறாங்க, ஒய்ஃபை கூப்பிட்டு அவங்க அவங்களுடைய ஒய்ஃபை கூப்பிட்றாங்க. ஒய்ஃபை கூப்பிட்டு நீங்களாம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க. எந்த அளவுக்கு தலாக் கொடுக்குற ஸ்டேஜில். அப்போ சாபி கேட்பாங்க, தலாக் கொடுக்க சொல்லிட்டாங்களா ரசூல்லா? இல்லைங்க. ஐம்பது நாள் இவங்க அழுது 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 மூணே பேர் போகாமல் இருந்தது. அப்போ வந்து கட்டாயம் அப்போ ஆர்டர் போட்டார் கலீஃபா அப்படின்னா அந்த இடத்துல நீ போயே ஆகணும். இப்போ வந்து ஆப்ஷனலாக கொடுக்குற செய்தி. இப்போ இன்னைக்கு நமக்கு என்ன, நமக்கு ஒரு நபி இல்லை, ரசூல்லா இல்லை. இப்போ இந்த வேலையை எடுத்து யார் செய்கிறது? செஞ்சால் ரிஸ்க்கு, லைட்டாக செய்வோம், ஏதோ பிரச்சனை வந்தால் ஓடிடுவோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒரு அது ஒரு கேட்டகரி. சும்மா இருக்கிறவனோட அவன் பெட்ரு. அடுத்தது என்ன, பிரச்சனை வந்தாலும் செய்வேன். புரியுதா? அல்லாஹ் வந்து உலகத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்தாலும் நான் சகிச்சுக்குவேன், அல்லாவுக்காக நான் சகிச்சுக்குவேன் அப்படின்னு வரும்போது இவன் ஃபஸ்ட்டு கேட்டகரி. இப்போ இல்லை, அல்லாஹ் வந்து இப்போ எப்படி வச்சுருக்கான் இந்த மாதிரி சுச்சுவேஷன், ஆலிம்களும் சப்போர்ட் இல்லை, நீ இந்த இஸ்லாம் பேசணுன்னா எந்த ஜமாத்தும் வந்து உனக்கு வக்காலத்து வாங்க போகிறது கிடையாது. புரியுதா? நீ வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது தான் சொன்னல, இப்போ அப்துல் ரஹ்மான் உமரியை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, எந்த உலமும் ஜமாத்துல் உலமும் ஏதாவது போராட்டம் பண்ணிச்சு, ஏதாவது கேஸ் வந்து ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணி கழட்டி விட்டாங்க, அவ்வளோதான். ஏன்? அவர் பேசுகிற இஸ்லாம் வேறு, அவர் பேசுகிற இஸ்லாம் வந்து இவங்க பேசுகிறது இல்லை. ஏன் இப்போ இவங்கெல்லாம் யார்? இவங்களெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் தங்கத்தட்டில் தாங்குவாங்க. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜமாத்துக்கும் ஃபண்டு ஏகப்பட்டது வரும். எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிவாசல் வெளியவே நின்று நோட்டீஸ் கொடுப்பாங்க, அவங்களும் பண்ணுவாங்க. தேர்தல் டியூட்டி நம்மளால் பார்ப்போம். இப்போ இந்தியா பூரா இன்னைக்கு வந்து பெரிய ஒரு ஆலிம சஜ்ஜாத் நௌமானின்னு சொல்லிட்டு அவர் அவர் சொல்கிறாரு, பள்ளிவாசல் உட்காந்து பருள் இந்த ஏதாவது ஓட்டு போடுறது மிகச்சிறந்த செஞ்சாகணும், காங்கிரஸ் வந்து நீங்கள் ஜெயிச்சே ஆகணும். காங்கிரஸ் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கு, உங்களுக்கு தேவைன்னா எங்களை ஜெயிக்க வைங்க, இல்லைன்னா இல்லைன்ட்டு. காங்கிரஸுக்கு கூட அவ்வளோ அக்கறை இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப இப்போ இது பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது புரிஞ்சுக்கணும். சினாரியோ என்னென்னா, ஆப்ஷனல் போரில் ஒரு சினாரியோ, கம்பல்சரி போரில் ஒரு சினாரியோ. இந்த இடத்துல நீ போகலைன்னா நீ முஸ்லீமே கிடையாது. அந்த இடத்துல நீ போகலைன்னா நன்மை இழக்கிற, அவ்வளோதான். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும், ஜிஹாதில் கலந்து கொள்ளாமல் தங்கிவிட்டவர்களை விட தங்களுடைய உயிராலும் பொருளாலும் ஜிஹாத் செய்பவர்களுக்கு அல்லாஹ் சிறப்பான அந்தஸ்தை வைத்திருக்கிறான். ஒவ்வொருவருக்கும் நன்மையை அல்லாஹ் வாக்களித்துள்ளான். எனினும் ஜிஹாது கலந் ஜிஹாதில் கலந்து கொள்ளாமல் தங்கிவிட்டவர்களை விட கலந்து கொண்டவர்களின் கூலி அவனிடம் மிக அதிகமானதாக இருக்கு. எல்லாம் என்ன சொல்றான், அப்போ வராமல் இருக்கிறதுக்கு சில பேர் காரணம் இருக்கலாம். புரியுதா? உடம்பு சரியில்லை, இது ஒரு காரணம். அல்ல வீட்டில் யாரோ சீரியஸாக இருக்காங்க, அது ஒரு காரணம். கை கால் இல்லை, அது ஒரு காரணம். கண்ணு இல்லை, குருடன், என்ன பண்ண முடியும், அது ஒரு காரணம். இதெல்லாம் வந்து எல்லாம் எக்ஸம்ஷன். நீங்கள்லாம் தனி கேட்டகரி. புரியுதா? ட்ராவல் பண்ண முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களாம் தனி கேட்டகரி. ஒரு காரணம் அப்போ அதாவது நம்ம ஃபிட்டாக அன்ஃபிட்டாக நல்லா தெரியுமா? நம்ம ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் யார் வச்சுருப்பா? வரலாம் தாங்க இருந்தேன், இதுக்குள்ள இப்படி ஆகிப்போச்சு அப்படிம்போம். அது வந்து அந்த தபுக் போரில் வந்து சொல்லுவாங்க நயவஞ்சகர்கள், ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு தெரியுமா, அப்படி இப்படிமா ரசூலாம்மா அப்படியே சிரிச்சுட்டு, ஆ நீ கிளம்பு கிளம்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ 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 போம்மா. அந்த மூணு பேரை மட்டும் லெஃப்ட் ரைட் வாங்குவாங்க, ஏன்னா மூமின்கள் அவங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ ஜிஹாது ஜிஹாதுன்னு இப்போ இந்த ஜிஹாதுக்கும் விளக்கம் பார்த்துக்கணும். சரி, இன்னைக்கு என்ன ஜிஹாது? இப்போ ஜிஹாது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜிஹாது வந்து மாறிடுச்சு. அன்னைக்கு கத்தியும் கபடாவும் எடுத்துகிட்டு போகிறது ஜிஹாது, இன்னைக்கு வந்து அது கிடையாது ஜிஹாது. அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கணும், மனிதர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழணும், ஏழைகள் நசுக்கப்படக்கூடாது, சமமான அளவில் சமூக நீதி இருக்கணும், அது பொருளாதார அளவிலும் இருக்கணும், உரிமைகள் அளவுலையும் இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? அல்லாஹ்வுடைய தீனு ரூலிங்க்கு வரணும். இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு வந்து மக்கள் மனசில் அல்லாஹ்வுடைய தீனுடைய அந்த சிறப்பை எடுத்து மக்கள் மனசில் பதிய வைக்கணும். இது சாதாரணமான முடியுமா? பல கோடி ரூபாய் செலவு. டிவி சேனல்ஸ் ஆரம்பிக்கணும், சோஷியல் மீடியா ஐடி விங்கு போடணும், புக்ஸ் எழுதணும், இன்ஃப்ளூயன்சர்ஸை சந்திக்கணும், புரியுதா? பெரிய பெரிய ஆளுமைகளை உருவாக்கணும், கன்வின்ஸ் பண்ணணும், டிபேட் நடத்தணும், அங்கே போகணும் இங்கே போகணும், ஒரு ஜமாத்து நடத்தணும், ஜமாத்துக்கு தொடர்ச்சியாக கோச்சிங் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணாதான் ஒரு கட்டத்தில் இது பண்ணினா ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழித்து என்ன ஆகும்? ஒரு சேஞ்ச் வந்து உலகத்தில் வந்து கொண்டு வர முடியும். சரியா? அப்போது இப்போ இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஜிஹாத் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம நஃப்ஸு. இது ஒன்று சொல்லுவோம், அல்லாஹ் ஒன்று சொல்லுவான். அப்போ இவனை சாகடிச்சுட்டு அல்லாஹ் சொல்கிறத கேட்கணும். இது நம்பர் ஒன் ஜிஹாத். Number two family. அல்லாஹ்வுக்கு எதிராக இவங்க சொல்லுவாங்க. யார் சொல்லுவா? குழந்தை சொல்லும். அதை அல்லாஹ் சொல்கிறான்ல, உங்கள் மனைவியரிலும் உங்கள் குழந்தைகளிலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கும். உன் பொண்டாட்டி எதிரி, புரியுதா? நீ வந்து பயானு இதெல்லாம் இந்த வாரம் நடத்தலான் இருக்கா, அதையும் லீவ் வருது, ரெண்டு நாள் நம்ம டூர் போகிறோம், போச்சு, புரியுதா? அப்போ இது என்ன சஜஷனு? சரி, அப்போ என்ன நம்ம என்ன நினைப்போம்? கூட இருக்கிறது நீங்கள் தான், உங்கள் சந்தோஷம் தான் எங்கள் சந்தோஷம். இப்போ அல்லாஹ் சந்தோஷப்படுறான், இந்த பயான் நடத்தினா அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அல்லாஹ் சந்தோஷப்படுறது எனக்கு தெரியுமா? இன்றைக்கி அவன் சந்தோஷப்பட்டானா கோவப்பட்டானான்னு எனக்கு தெரியுமா? தெரியும். மறுமையில் போனால் தான் தெரியும். அப்போ அவ்வளோ தூரத்தில் நான் இருக்கிற ஆளை சந்தோஷப்படுறதுக்கு, இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிற உங்களை சந்தோஷப்படுத்தணும்னா நீங்கள் என்ன மதிப்பீங்க, புகழ்வீங்க, நல்ல இடத்துக்கு கூப்பிட்டு வந்தார், அதை பண்ண இதை பண்ண ஆரம்பிங்க, புரியுதா? அப்போ ஜிஹாத் எது? ஃபஸ்ட்டு நம்ம மனசு, ரெண்டாவது நம்ம ஃபேமிலி. அல்லாவுக்கு மாற்றமாக நடக்கும் சொல்லும்போது அந்த ஜிஹாது நமக்கு, அதுதான் ஜிஹாத். அடுத்தது என்ன? சமூகம். சமூகம் என்ன பண்ணுது? வாங்க டிஎம்கேல சேருங்க, ஏடிஎம்கேல சேருங்க, அதில் சேருங்க, இதில் நான் சேர மாட்டோம். இல்லைங்க சேர்ந்த இந்த பெனிஃபிட் இப்படி இப்படி வேண்டாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜிஹாத் என்ன தெரியுமா? கல்வி. இதுதான் இன்னைக்கு வந்து பலமான ஆயுதம். இன்னைக்கு வந்து துப்பாக்கியோ இதை பார்த்து எவனும் பயப்படுறதில்ல. அறிவுபூர்வமாக யாராவது ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து வச்சா பயப்படுறான்.
புரியுதா? அதுதான் நம்ம செய்யணும். இப்போ இன்னைக்கு நம்ம ஜிஹாதில் இறங்கணும்னா என்ன பண்ணுவோம்? குரானை முதல்ல கற்றுக்கணும், நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவோம். ஒவ்வொரு ஆயத்துக்கு என்ன பேசுது, இதுக்கு பேக்ரவுண்ட் என்ன, அதுக்கு பேக்ரவுண்ட் என்ன, இது என்ன, இது என்ன. நைட்டில் எழுப்பி கேட்டால் கூட நாலாவது இது நம்ம ரிப்பீட் பண்ண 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 தண்ணி பட்ட பாடாயிரும். புரியுதா? அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? குரான் தான் ஜிஹாதுக்கு ஃபஸ்ட்டு அளவுகள். ரசூலா என்ன சொல்கிறாங்க? குரான்லேயே எல்லாம் சொல்கிறான், நபியே இந்த குரான் மூலம் பெரும் போரை அவர்கள் மீது தொடுப்பீராக. குரான் மூலம் போர் தொடங்க என்ன அர்த்தம்? குரான் புக் எடுத்து பலார் பலார் நடிக்கிறதா? அது போர் அது கிடையாது. குரான் அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த வானம் பூமி கடவுளே படைக்கலைங்கிற, நீ ப்ரூவ் பண்ணு. ஒட்ட எப்படிப்பா படைக்காம ஒரு சிஸ்டம் வந்துடும்? நீ சொல்லு. பிஎம்டபிள்யூ கார் ஒன்று நிற்கிது, அதுக்கு மேன் மேனுஃபேக்சர் இல்லாமல் கார் வந்துருமா? இப்படி அறிவுபூர்வமாக வைக்கும்போது அவன் சிந்திக்க ஆரம்பிப்பான். சிந்திக்க ஆரம்பிக்கும்போது அடுத்தது ஓ இது பொய்னா அப்போ அடுத்த அடுத்தது அடுத்தடுத்து நம்மளை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பான். அப்போ இப்படி வந்து நடக்கும். இப்போ இன்னைக்கு ஆயுதம் என்ன? கல்வி தான். புரியுதா? இன்னைக்கு மக்கள் பயப்படுற, எதிரிகள் பயப்படுற ஆயுதம் என்ன? கல்வி தான். அதுதான் ரசூலா அப்போவே சொல்லிட்டு போனாங்க, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? குரானை தானும் கற்று பிறர் கற்றுக் கொடுப்பவர். கற்றுக்கிறதும் சாதாரண வேலை இல்லை, கற்றுக் கொடுக்கறதும் சாதாரண வேலை இல்லை. புரியுதா? நீ தமிழ் பேசுவ, ஒரு இந்திக்காரனை கொண்டாந்து இவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுன்னு சொல்கிறாங்க, அப்போ தெரியும் உனக்கு எவ்வளோ தமிழ் தெரியும். அது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். நாம் பேசிடுவோம். ஒரு ஆள் கற்றுக் கொடுக்குறங்க போது அது அவ்வளோ பிரச்சனை வரும். அதுக்கு நாம் வந்து ஒரு ஆங்கிளில் சொல்லுவோம், இதில் பு இப்போ புரிஞ்சுதா? இல்லை. இப்போ அடுத்து மாற்றி சொல்லுவோம், இப்போ புரிஞ்சதா? இல்லை. மறுபடியும் மாற்றி சொல்லுவோம், இப்போ புரியுதா? புரிஞ்சா? அப்பா இப்போ தான் உனக்கு புரிஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு வந்து நாம் ட்ரைனிங் எடுத்துக்கணும். புரியுதா? அது பேச பேச ஃபஸ்ட்டு தடவை பேசும்போது வார்த்தை தடுமாறும், நம்ம நினைக்கிறது டெலிவரி வராது, சொல்லும் போது வராது. நான் வந்து அவுது அவுது பில்லாஹி அப்படி தொழுகை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ ஒரு பெரிய கூட்டத்துக்கு ஜமாத் நடத்து, உனக்கு தெரிஞ்ச அல்லம் சூறாவே தடுமாறும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலவாலி இல்லை மாலிகி யௌமித்தீன் எப்படி வரும்? புரியுதா? இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தெரியும். புரியுதா? அதே மாதிரி கேமரா பார்த்தா பேச முடியாது, மீடியாவில் வந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா பேச முடியாது. இதெல்லாம் ஸ்கில் வள டெவலப் பண்ணும். இந்த ஸ்கில்லாம் டெவலப் பண்ணின்னு வச்சுக்கோ, உனக்கு ஒன்றும் கிடைக்காது. அதுதான் பிரச்சனை. கிடைக்கும், எப்போ கிடைக்கும்? நீ செத்து மண்ணாகி கபூரில் போய் அங்கே ஒரு நீண்ட காலம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் மாஷர் வந்து அது ஒரு ஐநூறு வருஷத்தில் அது எழுந்திரிச்சு ஐம்பதாயிரம் வருஷம் கழித்து எல்லாம் முடிவு பண்ணி தப்போடா சொர்க்கத்துக்கும்பா. அதுக்கு நீ இப்போ உழைக்கணும். புரியுதா? அது பண்ணுறதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லை. இன்னைக்கு வந்து கை மேலே, அதனால தான் பழமொழிலாம் வச்சுருக்காங்க. என்ன, நாளைக்கு கிடைக்கிற பலாப்பழத்தை விட இன்னைக்கு கிடைக்கிற கிளாக்காய் சிறந்ததான். புரியுதா?
இது வந்து அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு வந்து புக்கு படிக்கிற பாருங்க, இன்னும் இன்னும் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் புக்கு படிக்கிறது நாளுக்கு நாள் டிஃபிகல்ட் ஆகிட்டே போகுது. அதனால தான் குக்கு எஃப்எம் என்ன நிறைய படிக்கலைன்னா காதுலேயே அதை கேளுங்கடா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளோ தூரம் இந்த நம்மளுடைய அந்த மனித ஆற்றல் வந்து வீணடிக்கப்பட்டு வீணடிக்கப்பட்டு போயிடுச்சு. இப்போ நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இன்னும் நாசமாக போச்சு. பசங்களாம் நீங்கள் என்ன பண்ணுறானுங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுறது எப்படி, சாட் ஜிபிடியில் போகிறானுங்க, இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் சொல்லுங்கிறானுங்க, அது சொல்லுது, அதை அப்படியே எடுத்துக்கிறானுங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறானுங்க, படிக்கணும். இதுதான் அவங்களுக்கு. இப்போ ஹோம்ஒர்க்லாம் இவனுங்க எழுதுறதில்ல, சாட் ஜிபிடி போகிறானுங்க, லீவ் லெட்டர்னாலும் அதில் சாட் ஜிபிடி பண்ணுது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது போயிட்டாங்க. இன்னும் மனிதர்கள் தங்களுடைய கெப்பாசிட்டியை இழந்துக்கிட்டே வராங்க. அப்போது அப்போ நமக்கு வேலை வந்து இன்னும் காம்ப்ளிகேட்டட் ஆகுது. ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் சாதாரணமாக புரிய வைக்கிறது இப்போ நீங்கள் நம்ம ரொம்ப எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்குது. இதே வந்து இஸ்ரார் அஹமதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒன் ஹவர் தப்சீரில் ஐம்பது வசனம் அறுபது வசனம் போவார். இப்போ நான் ஒரு பத்து வசனத்தையே வந்து கடக்க முடியல. ஏன்னா நீங்கள் புரியுறீங்களா இல்லையா, ஒரு தடவை புரிய வைக்கிறது சாதாரண வேலை இல்லை.